vijay டிவில ரொம்பவே பிரபலமா ஒளிபரப்பாகிற சீரியல்ல ஒண்ணுதான் siragadikka aasai. இந்த சீரியல் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாம ஒளிபரப்பாகிட்டு வருது. siragadikka aasai சீரியல்ல இது வரைக்கும் குடிகாரனாகவும் பொறுக்கித்தனமாகவும் சுத்திட்டு வந்த முத்து மீனாவை திருமணம் செஞ்சுக்கிட்ட அப்புறம் பொறுப்புள்ள நபரா மாறியிருக்காரு. இத தன்னோட முதலாம் ஆண்டு திருமண நிகழ்வின் போது அவரே சொல்லியிருந்தாரு. இதன் பொழுதுதான் விஜயாவும் மீனாவை பத்தி பெருமையா பேசியிருந்தாங்க. கடந்த சில மாதங்களாகவே முத்து மீனாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத வகையில மனோஜ் ரோகிணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட கதையை விறுவிறுப்பா நகர்த்திட்டு வராங்க டைரக்டர். இது காரணமா இந்த சீரியல்ல முதலாவது ஹீரோ ஹீரோயின் மனோஜ் ரோகிணியும் தான், ரெண்டாவது ஸ்ருதி ரவியும், கடைசியில தான் ஒன்றுக்குமே ஆகாத ஊறுகாய் மாங்காவா முத்துவும் மீனாவும் இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. தற்பொழுது இந்த சீரியல்ல மனோஜ் பெரிய கடை ஒண்ணுக்கு ஓனரா அமர்ந்திருக்காரு. ஆனா இது அண்ணாமலையோட காசு அப்படின்னு ஜீவா கொடுத்த காசு அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாமலே இருக்கு. இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வருமா அப்படின்னு தெரியல. இனி என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில தற்பொழுது இந்த சீரியல்ல முத்து கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் வெற்றி வசந்த் ரசிகர்களோட ஆசைக்கு ஏற்ப ரீல்ஸ் ஒன்று செஞ்சு வெளியிட்டிருக்காரு. தற்பொழுது குறித்த ரீல்ஸ் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.